நான் ட்ரைலர் பார்த்துட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்தேன். ஓகே. உங்களுக்கு முன்னாடி பார்த்த ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். சினிமா ரசிகர்களுக்கே அது ஒரு பெருமை, உங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன்னு சொல்லிக்கிறதுல. அதனால தான் ஒரு வேளை பைரசி ஜாஸ்தியாகுதான்னு நம்ம தெரியல. பட் இதில் எனக்கு இன்னொரு பெருமை என்னென்னா, இதில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டவங்க, என் கூட வேலை செஞ்சவங்க நிறையா பேர் இதில் இருக்காங்க. முக்கியமாக இதோட டைரக்டர் ஐக், அவர் ஒரு மூன்றாம் தலைமுறை சினிமாக்காரர். My friend my friend Jeeva, all of them, தனித்தனியாக ஒவ்வொரு பேரையும் சொல்ல விரும்பலை. எல்லாரும் இருக்காங்க. எனக்கு நிறைய தெரிஞ்சவங்க, நல்லாவே தெரிஞ்சவங்க இருக்காங்க. நல்ல முயற்சி. Especially I was concerned for Ike. நல்ல கதை, நல்ல படமாக இருக்கணும்னு. ட்ரெய்லர் பார்த்ததும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அண்டு அண்டு ஆகி வந்த கதையும்பாங்க, அது மாதிரி அது ஆவி வந்த கதை. பட் அதெல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அதில் it's fully well covered, but not with thermocol. தப்பாக சொல்லிட்டேன்னா இல்லை, ஆவின்னதும் அது உடனே ஞாபகம் வருதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. I was very happy to be among these people and I am very happy to be among you. மறுபடியும் ட்ரெய்லர் போடுவாங்களா? இல்லை போட்டிங்களா? இல்லை எல்லாரோடையும் உட்காந்து ஒரு வாட்டி பார்க்கணுன்ட்டு. Okay, right, all the best.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix media private limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.